நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்ல மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க போட்டியாளர் யாருன்னு பார்த்தா இதுல ஒவ்வொரு வாரமும் இசைஞானி இளையராஜாவுடைய பாடலை எடுத்து பாடிய நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Saran Raja. அப்படி இருக்க இந்த வாரம் சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ரொம்பவும் பிடிச்ச இசைஞானி இளையராஜாவை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் இசை ரவுண்ட் நடந்தது. இதற்காக யுவன் சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு, கங்கை அமரன் மற்றும் விஜய் யேசுதாஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த அற்புதமான காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம போட்டியாளர்கள் எல்லாருமே பழைய சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் போட்டியாளர்களோடு சேர்ந்து இசைஞானியுடைய பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை அசத்திருந்தாங்க. இந்த நிலையில் தான் நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராகவும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்தே ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட் இசைஞானி இளையராஜாவுடைய அற்புதமான பாடல்களை எடுத்து அதை சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவர் தான் நம்ம ஃபேவரட்டான Saran Raja. அவர் இந்த வாரம் கங்கை அமரன், யுவன் சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு மற்றும் விஜய் யேசுதாஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துகிட்ட செலிப்ரேட்டிங் இளையராஜா ரவுண்ட்ல இளையராஜாவோட இசையில இளையராஜா மற்றும் சுஷிலாமா பாடிய ஆகாய தாமரை என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்தது அப்படி அவர் மாதிரி சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. இதை பார்த்தா அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்தோட ரசிச்சு பார்க்க அதுல குறிப்பா மிஸ்கின், யுவன், வெங்கட் பிரபு மற்றும் கங்கை அமரன் அவர்கள் சொல்லும் போது நீ முறைப்படி இசையை கத்துக்கலன்னு சொன்னாங்க, ஆனா நீ பாடினதுல அப்படி ஒண்ணுமே தெரியல, நீ இசைஞானியோட ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அப்படியே அவர் மாதிரி சாம சூப்பரா பாடி அசத்திருந்தேன்னு சொல்லி நம்ம சரண்ராஜாவை பாராட்டினதோட மட்டும் இல்லாம யுவன் சங்கர் ராஜா இளையராஜாவுடைய படம் மற்றும் சிக்னேச்சர்லாம் போட்ட ஒரு டிஷர்ட் எடுத்துட்டு வந்து அதை நம்ம சரண்ராஜா அவர்களுக்கு பரிசா கொடுக்க அவர் யுவன் சங்கர் ராஜாவோட காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கி அந்த பரிசை ரொம்பவே சந்தோஷமா வாங்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் இசை பயிற்சி இல்லைனாலும் இளையராஜா பாடல எடுத்து அற்புதமா பாடி அசத்தி நம்மள பெரிய அளவில் கவர்ந்திருக்க சரண்ராஜாவை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த செலிப்ரேட்டிங் இசை ரவுண்ட்ல இளையராஜாவுடைய கஷ்டமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி இளையராஜாவோட படம் மற்றும் ஆட்டோகிராஃப்லாம் போட்ட ஒரு டி ஷர்ட்டை பரிசா வாங்கியிருக்கிறத பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.